தூத்துக்குடி மாவட்டம் திரேஷ்புரத்தை சேர்ந்த அருள் என்பவருக்கு சொந்தமான படகில் பேதர், சார்ஜ், செல்வன், ஆண்டோ, ஜெயின், ஜேசு, நஸ்ரேல் ஆகிய ஆறு மீனவர்கள் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். இவர்கள் இன்று வேளாங்கண்ணி தென்கிழக்கு இருபத்தி ஐந்து நாட்டில் மைல் தொலைவில் கடலில் வலை விரித்து மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது ஏற்பட்ட கடல் கொந்தளிப்பு காரணமாக படகில் இருந்த மீனவர் பேதர் திடீரென கடலில் தவறி விழுந்துள்ளார். இதையடுத்து அதிர்ச்சியடைந்த சக மீனவர்கள் கடலில் விழுந்த மீனவரை மீட்க நீண்ட நேரம் போராடியுள்ளனர். இதில் மீனவர் பேதர் கடல் நீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்தார். இதையடுத்து மீனவரின் உடலை மீட்ட சக மீனவர்கள் அவரை nagapattinam துறைமுகத்திற்கு கொண்டு வந்தனர். பின்னர் உயிரிழந்த மீனவரின் உடல் உடல்கூறு ஆய்வுக்காக நாகை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டது. கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற தூத்துக்குடியைச் சேர்ந்த மீனவர் வேளாங்கண்ணி அருகே நடுக்கடலில் மூழ்கி உயிரிழந்துள்ள சம்பவம் சக மீனவர்கள் மத்தியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.